இது முதல்வர் தொகுதி. வா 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 வா, லவ்லி லவ்லி. நீங்க வேங்கை வயலை பத்தியோ சேலத்தை பத்தியோ காவிரியாறு முல்லை பெரியாறு பிரச்சனையை பத்தியோ பேச வேண்டாம். இந்த திமுக ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி என்பதற்கான எடுத்துக்காட்டு இந்த கொளத்தூர்ல இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிற இந்த இடத்துல கூடிய இந்த மின் விளக்கு. இந்த மின் விளக்குல எப்படி புதர்மண்டி கிடக்கோ அப்படித்தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி புதர்மண்டி கிடக்கு பாரு. ஏண்டா இது முதல்வர் தொகுதி, ஐயா ஸ்டாலின் தொகுதி. நான் பேனா சிலையை பத்தி பேச மாட்டேன். அதை பத்தி பேச நாங்க கூட்டம் போடலையே. எங்க அப்பா சொல்லிட்டாரு, எங்க அப்பா சொல்லிட்டாரு, எங்க அண்ணன் செல்வாவும் சொல்லிட்டாங்க, எங்க மாவட்ட செயலாளர்னு சொல்லிட்டாங்க. துரைமுருகன், கடலிலே பேனா சிலை வைத்தால் கடல் ஆமைகளுக்கும் கடல் மீன்களுக்கும் பதிமூணு கிராமங்களுக்கும் பாதிப்பு என்பதை நீங்கள் கூட்டத்தில் பேசாதீங்கன்ட்டாங்க. அதே நான் பேசணும், அதை நம்ம பேசுக கூட்டம் போட்டிருக்கோம். எங்கள் பாட்டன் வள்ளுவருடைய எழுத்தாணிக்கு இல்லாத சிலை கருணாநிதியின் பேனாவுக்கு ஏன் என்று கேட்பதற்காக நாங்கள் கூட்டம் போடல. அதை பற்றி நான் ஒருபோதும் இந்த கூட்டத்தை பயன்படுத்தி நான் பேச மாட்டேன். காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடையே ஒரு போலி உண்ணாவிரதம் நடத்தி பன்னெண்டாயிரம் தமிழர்கள் சாவதற்கு காரணமாக இருந்த தமிழ துரோகி என்று ஈழத் தமிழர்கள் சொல்கிற அந்த கருணாநிதிக்கு ஏன் சிலை என்று கேட்பதற்காக நான் வரல, நான் வரல, சத்தியமா வரல. எங்க அம்மா மேல சத்தியமா நான் வரலங்க. நான் அதை பத்தி பேச போறது இல்லையே. நான் ஏன் பேசணும் அதை? தமிழ்நாட்டிலே கூவம் ஆத்தை சுத்தப்படுத்துவதற்காக நிதியை ஒதுக்கிய பொழுது அங்கே முதலை இருக்கு, கூவத்தை சுத்தப்படுத்த முடியாது என்று சொன்ன அந்த ஊழல் பெருசாலி சர்க்காரியா கமிஷனே விஞ்ஞான ரீதியாக ஊழல் செய்கிறார் என்று குற்றம் சாட்டிய கருணாநிதிக்கானா சில மானங்கெட்டவனே என்று ட்விட்டர்ல நாலு பேர் கேட்கிறானே, அவருக்கு ஏன் பேனா சிலை என்று கேட்பதற்காக என்னை எங்கள் அப்பா சேவியர் பெலிக்ஸ் அழைத்து வரவில்லை. தமிழ் தமிழர் என்று பேசி தமிழர்களுடைய வாக்குகளை பறித்து தன்னுடைய சொந்த கட்சி நிறுவனத்திற்கு கூட தமிழிலே பெயர் வைக்காது Red Giant movies, Magna movies, Cloud Nine movies, Sun Sun T V, Sunshine பள்ளிக்கூடம் என்று ஆங்கிலத்திலே பெயர் வைத்த அந்த கேடுகட்ட கருணாநிதிக்கா சிலை என்று கேட்பதற்காக நான் வரவில்லை. நான் வரலையே. நான் எதுக்கு அதை வர போறேன்? எங்க அண்ணன் சேவியர் பெலிக்ஸ் சொல்லல, எங்க அப்பாவும் சொல்லல, எங்க அண்ணனும் சொல்லலையே. அப்புறம் எப்படி பேச முடியும்? பேனா சிலையை பத்தி பேசணும்னு சொன்னாலும் பேச முடியும், பேசக்கூடாதுன்னு சொன்னபடி எப்படி பேச முடியும் சொல்லுங்க? நியாயமான நீங்களே சொல்லுங்க. காவல்துறை தெளிவா சொல்லிடுச்சு, பேனா சிலையை மட்டும் பேசக்கூடாதுன்னு சொன்னதுனால நம்ம பேச போறது இல்ல. அது ஏன் பேசணும்? என்ன காவல்துறையை மதிக்கிறேன், காவல்துறையை மதிக்கிறேன், காவல்துறை சொன்னதை கேட்பேன் என்று எங்க அப்பத்தா கிட்ட நான் சத்தியம் பண்ணிட்டு வந்திருக்கிறேன். கடைசி வரைக்கும் பேச மாட்டேன் அதை பத்தி. இது முதல்வர் தொகுதி வேற, முதல்வருக்கு தெரிஞ்சா கோச்சுக்குவாரு, எங்க அண்ணன் சின்னவர் உதயநிதிக்கு தெரிஞ்சா கோச்சுக்குவாரு, மா சுப்பிரமணி தெரிஞ்சா கோச்சுக்குவாரு, சேகர் பாபு வேற பெரிய ரவுடி, அவர் கை வேற பூ பிடிச்சிட்டு இருக்காது.
மொழி போரிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுலே இந்தி திணிப்புல இறந்து போன கீழப்பழுவூர் சின்னசாமிக்கும் விராலிமலை சண்முகத்திற்கும் தாளமுத்து நடராசனுக்கும் இல்லாத சிலை கருணாநிதிக்கு ஏண்டா என்று ட்விட்டர்ல நாலு பேர் கேட்கிறானே, அதுபோல கேட்பதற்காக நான் வரவில்லை. எங்க அப்பா சொல்லிட்டாரு, இதுல வழக்கு வராது, பேசு பேசு பேசு. எப்படி முதலமைச்சருடைய தொகுதி மொழி அழிந்தால் இனம் அழியும் என்று பேசுகிறார் தமிழ்நாட்டுடைய முதல்வர் ஐயா ஸ்டாலின். வாழ்த்துக்கள் ஐயா, வாழ்த்துக்கள். வா, what sensation, என்ன ஒரு கண்டுபிடிப்பு. மொழி அழிந்தால் இனம் அழியும் என்று பேசுகிற மரியாதைக்குரிய எங்களுடைய தன்மான தலைவர், தமிழ் தலைவர், வாழ்ந்த வள்ளுவர், நடமாடி ஆனவை ஐயா கலைஞருடைய மகனே, கொளத்தூருடைய வெற்றி நாயகனே, கொளத்தூர்ல பல வாக்குகளை பறித்து பட்டாயி கொடுப்பேன் என்று ஏமாற்றி அந்த மக்களுக்கு பட்டா கொடுக்காத என்னுடைய அன்புக்குரிய அண்ணனே, கொளத்தூருக்கு நான் ஆட்சிக்கு வந்தால், நான் முதலமைச்சர் ஆனால் கொளத்தூருக்கு நல்ல மருத்துவமனை கட்டி தருவேன், நான் பள்ளிக்கூடம் கட்டி தருவேன், பட்டா லேண்டுக்கு பட்டா கொடுப்பேன் என்று பதினஞ்சாயிரம் மக்களை ஏமாற்றி வாக்குகளை பறித்த எங்களுடைய தன்மான தலைவருடைய மகனே, மொழி அழிந்தால் இனம் அழியும் என்று சொல்கிறீர்களே, உங்கள் தொகுதியில உங்க கொளத்தூர்ல அப்படியே வாங்க, Selva Vinayagar waste paper mart. Wow, Tamil வளர்ச்சி, Selva Vinayagar paper waste mart, waste paper mart. அப்படியே அந்த பக்கம் திரும்பினா என்ன stores works? Kiruba, Kiruba stores works. இது என்னய்யா தமிழ் வளர்ச்சி ஐயா? இதான் செந்தமிழ் ஐயா. ஐயா தமிழ் அழிஞ்சா கண்ணு தெரிய மாட்டேங்கடா. பான் புரோக்கர் அது அவங்க தான். அவங்கன்னா எவங்க தப்பா புரிஞ்சுக்காதீங்க. அவங்க யார் பான் புரோக்கரோ அவங்க பான் புரோக்கர். கொளத்தூர் முழுக்க நீங்க போங்க. நான் சும்மா பேசுறேன், திமுக திட்டுறதுக்காக என்னை கூட்டு வந்திருக்காங்க. திமுக என்னை வந்து பதினோரு மாசம் உள்ள வச்சிருச்சு, அதனால திமுக மேல துரைமுருகன் கோபத்துல இருக்காரு, செயலுக்கு போட்டுல வஞ்சந்திக்கிறதுக்காக வன்மத்தோட வந்திருக்காரு, அதனால ஸ்டாலினை திட்டுறாரு, அதனால திமுக ஆட்சி திட்டுறாருன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதான் உண்மை. நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க கொளத்தூர் முழுக்க போங்க. கொளத்தூர் தொகுதியில் வாழ்ற அன்பிற்குரிய சொந்தங்கள், தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள், தமிழை உயிராக நேசிப்பவர்கள், தமிழ் இனத்திலே பிறந்த என் அன்பிற்குரிய மக்கள், காவலர்களையும் சேர்த்து, காவலர்கள் திட்டல, காவலர்கள் யாரு? காக்கி சட்டை போட்ட தமிழர்கள், கருப்பு காக்கி சட்டை போட்ட தமிழர்கள், நாம கருப்பு சட்டை போட்ட தமிழர்கள், அவ்வளவுதான். நமக்கு இருக்கிற உணர்வு அவர்களுக்கும் இருக்கிறது. அவனும் வெம்பி துடிக்கிறான் காவலர்களும். எதற்காக? காமராஜருக்கு பிறகு ஒரு மான தமிழனுக்கு சல்யூட் அடிக்கணும் என்று காவலர்கள் ஒவ்வொருத்தரும் காத்திருக்கிறார்கள்.
எங்க ஐயா சொன்னது போல, சேவியர் பிள்ளை சொன்னது போல, ஒவ்வொரு காவல் ஆய்வாளரும், ஒவ்வொரு உதவி ஆய்வாளரும், ஒவ்வொரு ஹெட் கான்ஸ்டபிளும், ஒவ்வொரு காவலர்களும் என்ன சொல்றாங்க? சீக்கிரம் சீமான கொண்டு வாங்க, சீக்கிரம் கொண்டு வாங்க, சீக்கிரம் கொண்டு வாங்க. ஒரு மான தமிழங்கிட்ட, ஒரு நேர்மையான தமிழங்கிட்ட நாங்க வேலை பார்க்கணும். இந்த மானங்கட்ட புரோக்கர்களுக்கு, இந்த எச்சி பொறுக்கிகளுக்கு, இந்த இந்த மணலை அள்ளி தின்பவர்களுக்கு, இந்த கனிம வளத்தை கொள்ளையடித்தவர்களுக்கு, இந்த குடும்ப ஆட்சி நடத்தியவர்களுக்கு, நான் சொல்லல, காவலர்கள் சொல்வது. நான் சொன்ன எழுதி விட்டு போயிடாத. நான் சொல்லல, காவலர்கள் சொன்னதை உங்ககிட்ட சொல்றேன். ஒளி வாங்கி மாதிரி உங்ககிட்ட சொல்லி விடுறேன், அவ்வளவுதான். அவர்களுக்கு நாங்கள் கதவு திறந்து கதவு திறந்து விட்டு நாங்கள் மானங்கட்டு போயிட்டோம். சிங்கம் சூர்யா போல, கம்பீரம் சரத்குமார் போல, வால்டர் வெற்றிவேல் சத்யராஜ் போல நேர்மையாக இருக்கத்தான் நாங்கள் காவல்துறைக்கு வந்தோம். ஆனால் இந்த கேடுகட்ட பொறுக்கிகளுக்கு, பொறுக்கின்னு சொன்னோன்னே உன் நினைவுல வேற யாராவது அமைச்சர்மார் பேர் வந்தா, கள்ள தூக்கி போட்டவரையோ மண்டையில அடிச்சவர் பேர் வந்தா எனக்கு பொறுப்பு இல்லை, நான் பொறுப்பு இல்லப்பா. அது உன் மைண்ட் வாய்ஸ் நான் கேஷ் பண்ண முடியாது, உங்களுக்கு நான் பேச முடியாது. அப்படிப்பட்ட பொறுக்கிகளுக்கு வேலை பார்த்து வேலை பார்த்து நாங்கள் சோரம் போய்விட்டோம். நாங்கள் மானத்தமிழன் சீமானுடைய ஆட்சியிலே வேலை செய்ய வேண்டும், சீக்கிரம் சீமானை முதல்வர் ஆக்குங்கள் என்று ஒவ்வொரு காவலரும் சொல்றான். சாதாரண காவலர் மட்டுமல்ல, சிறை காவலர், ஏஆர் போலீஸ் எல்லாரும் சொல்றான். தீயணைப்பு படை வந்து நான்கு பிரிவுகள் எல்லா காவலர்களுடைய வெறி பிடிச்சு போயிருக்கிறான். இந்த முறை தேர்தல் வரட்டும், அரசு பணியாளருடைய அத்தனை ஓட்டும் நாம் தமிழர் கட்சியுடைய விவசாய சின்னத்துக்கு தான். நீ எழுதி வச்சுக்க. நான் ரொம்ப நான் ஊழலை பற்றியோ லஞ்சத்தை பற்றியோ நீங்கள் மணல் கொள்ளை அடித்ததை பற்றியோ உங்களுடைய குடும்ப ஆட்சியை பற்றியோ நான் பேசல. நான் கேட்கிறது வெளிப்படையான கேள்வி. ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக தமிழ், தமிழர், செம்மொழி, அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்தா தமிழ், தமிழர், கனிமொழி. எப்படி? எங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தமிழிலே கடைப்பலகை வைக்க வேண்டும் என்ற சட்டத்தை கொண்டு வந்தது இந்த ஆட்சி. தமிழிலே கடைப்பலகை வைக்க வேண்டும், கடைப்பலகை தமிழ்ல இருக்கணும். அதன் பிறகு தேவைப்பட்டால் ஆங்கிலத்துல கொஞ்சம் இருக்கலாம். மூன்றாவதாக தேவைப்பட்டால் பிற மொழியில, இந்தியிலேயோ மலையாளத்திலேயோ வேறு மொழியிலேயோ தேவைப்பட்ட ஒரு ஒரு எல்லை பகுதியில், இப்போ கூடலூர் இருக்கு, கிருஷ்ணகிரி இருக்கு, அங்கே பிற மாநில மக்கள் வருவார்கள் என்றால் தேவைப்பட்ட மூன்றாவது மொழியில வச்சுக்கலாம். ஆனால் முதல் மொழியாக கண்ணன் கண்ணாடி கடை என்றால் கண்ணன் கண்ணாடி கடை என்று தான் இருக்கணும். அதன் பிறகுதான் அங்க வந்து ஸ்பெக்ஸ் இருக்கணும், இல்ல வேற பேர் இருக்கணும். மருதம் மருந்தகம், இல்ல குமரன் மருந்தகம் என்றால் குமரன் மருந்தகம் இருக்கணும். கீழே தான் குமரன் மெடிக்கல்ஸ் இருக்கணும். அங்க எப்படி இருக்கு குமரன் மெடிக்கல்ஸ்? தமிழ்ல கிடையாது குமரன். அதுவும் எப்படி எழுதுவான்? மேடி ஈக்கல் is. எப்படி தமிழ் வளர்த்துருக்காங்க பாருங்க. ஏன் இப்படி தமிழ் வளர்த்தார்கள்? அவர்களுடைய தலைவர்களே அப்படித்தான். சி என் அண்ணாதுரை, என்னைக்கா யோசிச்சிருக்கிறியா? அது என்ன சி என்? சின்ராசு மகன், சின்ராசு நடராஜனுடைய மகனா சி என்ன? என்னங்க சிஎன் அவங்க அப்பா பேர் என்ன பேரு? நடேசன். நடேசன் நாதான் நடந்துக்கணும். சிதம்பரம் நடேசன் அப்படின்னா நடேசனுடைய மகன் நானா அண்ணாதுரை எப்படி என் அண்ணாதுரையா மாறினாரு? என் அன்பிற்குரிய மக்களே, ஒரு படிக்காத பாமரன், எந்த அறிவுமற்றவன், கிராமத்தில் இருக்கிறான். சுப்பையா மகன் முருகேசன். அவன் சூனா முருகேசன் போடுறதுக்கு பதிலா எஸ் முருகேசன் போடுறான். படிக்கல, அவன் எழுத படிக்க தெரியாது, ஏதோ ஒன்னாப்போ ரெண்டாப்போ போயிருக்கான் அப்படின்னா ஒரு பிரச்சனை இல்லை, தெரியாதுப்பா. சு முருகேசன் போறதுக்கு பதிலா எஸ் முருகேசன் போட்டாலும் ஏத்துக்கலாம். நீ யாரு? பேரறிஞர், பெரும் தலைவர், தமிழை கரைச்சு குடித்தவர். ஒன்றரை மணி நேரம் டபுள் எம்ஏ மாமா, டபுள் எம்ஏ டபுள் எம்ஏ படித்த அண்ணாதுரை தன்னுடைய பெயரை ஆங்கிலத்திலும் தமிழிலும் கையெழுத்திட்டார் என்றால் எப்படியா தமிழ் வாழும்? தமிழ் மயிரை புடுங்கிட்டு தானே போவோம், மயிரை புடுங்கிட்டு. இது வெறியாகுமா இல்லையா? இவன் சொல்றா பேரறிஞர்களா. அந்த மண்ணிலே வாழ்ந்த ஐயா ஜெயகாந்தன் சொல்றாரு, முட்டாள்கள் இவனை அறிஞர் என்பார்கள், அடிமுட்டாள்கள் இவனை பேரறிஞர் என்பார்கள் என்று ஜெயகாந்தன் சொல்றாரு. அண்ணாதுரை சொன்னா பொத்துக்கிட்டு வரும். நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு. சி என் அண்ணாதுரைக்கு அர்த்தம் என்ன? அர்த்தம் என்ன? இன்னைக்கு வரைக்கும் சொல்றேன், சி என் அண்ணாதுரை தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு பேர் வச்சாரு. சி என் அண்ணாதுரை தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு பேர் வச்சாரு. ஏய், தமிழ்நாட்டுக்கு தான் தமிழ்நாடு பேர் வச்சாரு. ஆஸ்திரேலியாவுக்கு தமிழ்நாடு பேர் வைக்கல, அமெரிக்காவுக்கு தமிழ்நாடு பேர் வைக்கல, கர்நாடகாவுக்கு தமிழ்நாடு பேர் வைக்கல, கேரளாவுக்கு தமிழ்நாடு பேர் வைக்கல. தமிழ்நாடு அது செந்தமிழ் நாடெனும் போதிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்று எங்கள் பாட்டன் பாரதி அண்ணாதுரைக்கு முன்னாடியே பாட்டு போயிட்டாரு. அண்ணாதுரை பிறக்கிறதுக்கு முன்னாடியே. ஆனா இவனுங்க நம்ம எப்பெல்லாம் திராவிடத்தை எதுக்குறோமோ, எப்பெல்லாம் திமுகவை எதுக்குறோமோ, உடனே தமிழ்நாட்டுக்கு நாங்க தானே தமிழ்நாடுன்னு பேர் வச்சோம். இந்த கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை வந்துட்டா, நான் உன் ட்ரெஸ் எல்லாம் துவைச்சு கொடுத்தேன்ல, நான் உனக்கு எப்படிலாம் சாப்பாடு போட்டேன், நீ காய்ச்சல் இருந்தப்போ உனக்கு மிளகு ரசம் வச்சு கொடுத்த பாத்தியா, காய்ச்சல் இருக்குது மிளகு ரசம் வச்சு கொடுத்ததாமா ஒரு பிரச்சனை. அம்மா அம்மா அது செய்யறது ஒரு பொண்ணு, ஒரு கணவன் மனைவி வேலை தான். நீ ஊருக்கெல்லாம் போயிட்டு வரும்போது உன் காலெல்லாம் அமைக்கி விட்டுருக்க, என்ன போய் நீ வந்து ஒரு புடவை கூட எடுத்துடலையே அப்படின்னு சொன்னா எவ்வளவு அபத்தமோ. ஒரு மன கணவன் மனைவி கல்யாணம் முடிஞ்ச வரைக்கும் உனக்கு முத்தம் கொடுத்தல, நீ மறந்துட்டியா அப்படின்னு கேட்கறது எவ்வளவு அபத்தமோ. உனக்கு லவ் you சொன்னனே ஏ கொடும் கனவா என்று பேசுவது எவ்வளவு கேவலமோ. கணவன் என்றால் மனைவி என்றால் லவ் you சொல்லித்தான் ஆகணும், காதலிச்சு தான் ஆகணும், மிளகு ரசம் வச்சு கொடுத்தாகணும், துணியை துவைச்சு தான் ஆகணும். அது பெண்ணடிமைத்தனம் அல்ல, அது கணவன் மனைவிக்குள்ள இருக்கிறதா. ஆனா அப்படி சொல்ல கொல்லி காட்டுவது எவ்வளவு அபத்தமா. அப்படித்தான் இவன் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு பேர் வச்சோம், நீங்க திராவிடத்தால வீழ்ந்தோம்னு சொல்றீங்களே, நியாயமா இருக்கா? கெஞ்சிறாங்க, நாங்க தமிழ்நாடுக்கு தமிழ்நாடு பேர் வச்சோங்க. தமிழர்களை முன்னாடி சொன்னாங்க, நாங்க தான் தமிழர்களை படிக்க வைத்தோம், தமிழர்கள் மாணவர் சூழலுக்கு நடப்பதற்கு நாங்கள் தான் காரணம்.
தமிழர்கள் வேட்டி கட்டியதுக்கு நாங்க தான் காரணம். துரைமுருகன் சாட்டை என்ற யூடியூப் சேனல் நடத்துவதற்கு திமுக தான் காரணம். இந்த மைக்கை கண்டுபிடிச்சது நாங்க தான், இந்த ஸ்பீக்கரை கண்டுபிடிச்சது நாங்க தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ முன்னாடி இப்போ என்ன, ஏய் நாங்க படிக்க வச்சங்க, ப்ளீஸ் ஹெல்ப் ஈஸியா, திராவிடம் படிக்க வச்சதுங்க, அண்ணா வந்து பண்ணாருங்க, இப்ப கலைஞர் நிறைய பண்ணிருக்காரு. ஒருத்தன் சொல்றாங்க கலைஞர் பேனா வைக்கிறதுக்கு, பேனா சிலையை பத்தி நம்ம பேச போறது இல்ல. ஒருத்தன் சொல்றேன், எங்க தமிழை உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியவர் கருணாநிதி, அவருடைய பேனாக்கு செலவைக்க கூடாதுங்கிறான். கேட்க ஆள் இல்லை, பேச ஆள் இல்லை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கருத்து கேட்பு கூட்டம்னா மீனவருங்கிற பேர்வையில திமுக கட்சிக்காரங்களை கூட்டு வந்து உட்கார வச்சு அப்படியே ஸ்கிரிப்டை எழுதி வச்சிடலாம். உங்களுக்கு தெரியுமா ஒரு ரகசியம் தெரியுமா உங்களுக்கு? பேனா சிலை என அந்த திட்டத்தை கைவிட்டு மூன்று நாள் ஆச்சு. பேனா சிலைக்கான திட்டத்தை கைவிட்டு மூன்று நாள் ஆச்சு. முதல்ல சொல்லிட்டார், ஏய் இவ்வளவு பெரிய எதிர்ப்பு இருக்கு, சீமானும் நாம் தமிழ் எதிர்க்கல, தமிழ்நாடு முழுமைக்கு இருக்கக்கூடிய திமுக கட்சிக்காரன் இந்த பேனா சிலையை எதிர்க்கிறான். உளமாற சொல்றேன், நான் சத்தியமா சொல்றேன். திமுகவுல திமுகவுல உண்மையான தமிழ் பற்று கொண்ட மான தமிழ்ச்சி மார்லை பால் குடித்த உண்மையான கருப்பு சிவப்பு வேட்டியை கட்டிய அண்ணாதுரையை பார்த்து வளர்ந்த திமுக கட்சிக்காரன், தமிழ் படிச்ச திமுக கட்சிக்காரன் சொல்றான். என்ன சொல்ல தெரியுமா? உன் அப்ப வீட்டு காசை செலவைக்க வேண்டியதுனா ஏண்டா என் வரி பணத்தை வைக்கிற என்று கேட்கிறான். நான் சொல்லல, நான் சொல்லல, திமுக கட்சிக்காரன் சொல்றான். உனக்கு எப்படி தெரியும் கேக்குறியா? நானும் முன்னாள் திமுக தான்.